பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் சார்பில் ஜூன் 9ஆம் தேதி மூன்றாவது முறையாக பிரதமராக modi பதவியேற்றார். இதன் மூலம் அவர் முன்னாள் பிரதமர் நேருவின் சாதனையை சமன் செய்தார். இந்த 18வது மத்திய அமைச்சரவையில் மொத்தம் 71 பேர் modi யுடன் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றுக் கொண்டனர். இவர்கள் அனைவருக்கும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் தனித்தனியே செய்து வைத்தார். அந்த வகையில் பாஜகவிற்கு தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. 240 சீட்டுகள் தான் கிடைத்தன. பெரும்பான்மைக்கு 272 இடங்கள் தேவை. அப்போதுதான் தனித்து ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. congress கட்சிக்கு 99 இடங்கள் மட்டுமே கிடைத்தன. ஆகவே பாஜக கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து 293 சீட்டுகளை பெற்றதால் ஆட்சி அமைக்க உரிமை கோரியது. அதன் அடிப்படையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஆட்சி அமைக்க வருமாறு NDA கூட்டணிக்கு அழைப்பு விடுத்தார். இதற்கு பிறகுதான் ஜூன் 9ஆம் தேதி modi உள்ளிட்ட 72 அமைச்சர்களுக்கு ஜனாதிபதி பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். இந்த நிலையில்தான் பாஜக தலைமையிலான NDA கூட்டணி அரசு அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் கவிழ்ந்துவிடும் என்று பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணியசாமி கூறியுள்ளார். மேலும் இது குறித்து தனியார் தொலைக்காட்சி ஒன்றிற்கு அவர் அளித்துள்ள பேட்டியில், பாஜக ஆட்சி அமைந்திருக்கவே கூடாது, எதிர்க்கட்சியாக கொஞ்ச காலம் அமர்ந்திருக்க வேண்டும், congress கட்சியை ஆட்சி அமைக்க விட்டிருக்க வேண்டும், அந்த ஆட்சி கொஞ்ச நாளில் கவிழ்ந்திருக்கும், அதன் பின்பாக மீண்டும் பாஜக ஆட்சி அமைக்க கோரி உரிமை கோரி இருக்கலாம். நான் இதை விமர்சிக்கிறேன். ஆகவேதான் அவரது அமைச்சரவையில் ஜால்ரா போடுகின்றவர்களை எல்லாம் சேர்த்து கொண்டுள்ளார். நான் modi யின் தலைமையை ஏற்கவில்லை. அதற்கு சில காரணங்கள் உள்ளது. அதை இப்போது வெளிப்படையாக பேச முடியாது. நான் தான் முதலிலிருந்தே பாஜகவிற்கு பெரும்பான்மை கிடைக்காது என்று சொல்லி வந்தேன். அதே போலவே இப்போது 240 சீட் தான் கிடைத்துள்ளது. அதேபோல் எனது கணிப்புப்படி இந்த ஆட்சி அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் கவிழ்ந்துவிடும். அதற்கு இந்த அரசு மேல் தாக்கு பிடிக்காது. பாஜகவை சில விசேஷ கொள்கைகளுக்காக உருவாக்கினோம். சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் வந்த பிறகு எப்படி இந்துத்துவா பற்றி பேச முடியும்? அதை பேச இவர்களுக்கு இப்போது தைரியம் இருக்குமா? ஆகவே பேச மாட்டார்கள். மேலும் அப்படி பேசினால் இந்த இருவரும் கூட்டணியை விட்டு சென்று விடுவார்கள். congress அழைத்தால் நிதிஷும் நாயுடும் போய்விடுவார்கள். தேர்தலுக்கு முன்பாக நாயுடு congress கூட்டணியில் தானே இருந்தார். அப்புறம் பல்டி எடுத்து பாஜகவிற்கு வந்துவிட்டார். இப்படி ஒரு கொள்கை இல்லாமல் அரசியல் செய்யக்கூடாது என்று கூறியுள்ளார் சுப்பிரமணிய சுவாமி. இந்த நிலையில்தான் தேர்தலுக்கு முன்பாகவே பலமுறை பாஜக முக்கிய புள்ளியான சுப்பிரமணிய சுவாமி அவர்கள் உறுதியாக modi ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்று கூறி வருகிறார். இந்த தகவல் பாஜகவினரை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.